வணக்கம் உறவுகளே. இலங்கையில் அரசியல் குடும்ப பின்னணி இல்லாத முதல் பெண் பிரதமர் நியமிக்கப்பட்டிருக்கிறார், கிராணி அமரசூரிய. அவருடைய வாழ்க்கை பின்னணி என்ன, அவருடைய கல்வி பின்னணி என்ன, அவர் எப்படி அரசியலுக்கு வந்தார், எப்படி பிரதமரானார் என்பதை மிகச் சுருக்கமாக நாங்கள் பார்ப்போம். இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுர குமார திசாநாயக்க ஜனாதிபதியானார். அதனைத் தொடர்ந்து இதுவரை காலமும் பிரதமராக பதவி வகித்து வந்த தினேஷ் குணவர்த்தன அவர்கள் பதவியை ராஜினாமா செய்தார். இந்த இடத்துக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கிராணி அமரசூரிய அவர்கள் இலங்கையினுடைய புதிய பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதற்கு முன்னர் இருந்த பெண் பிரதமர்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அவருடைய கணவனுடைய இறப்பு அல்லது குடும்பத்தினுடைய பின்னணி அடிப்படையில தான் இந்த இரண்டு பெண் பிரதமர்களும் இருந்த வரலாறை நாங்கள் பார்ப்போம். ஆனால் கிராணி அவர்கள் எந்த விதமான குடும்ப பின்னணி இல்லாமல் இலங்கையினுடைய மூன்றாவது பெண் பிரதமராக பதவியேற்றிருப்பது மிகச் சிறப்புக்குரிய விடயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி கொழும்பிலே பிறந்தவரான் கிராணி. இவருக்கு இரண்டு உடன் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள். கொழும்பு பிஷப் கல்லூரியிலே அடிப்படை கல்வியை முடித்து உயர்கல்வியினை வெளிநாடுகளிலே அவர் முடித்திருப்பதை பார்க்கிறோம். டெல்லி பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் பட்டத்தை அவர் பெறுகிறார். அதிலே சிட்னி நகரிலே உள்ள மெக்குவாரி பல்கலைக்கழகத்திலே பயன்பாட்டு மானிடவியல் மற்றும் மேம்பாட்டு படிப்புகளிலே முதுகலைமானி பட்டத்தை அவர் பெறுகின்றார். இரண்டாயிரத்தி பதினொன்றிலே எடின்பர்க் மற்றும் மக்கெட் பல்கலைக்கழகத்திலே சமூக மானிடவியல், சர்வதேச சுகாதாரம் மற்றும் மேம்பாட்டு ஆய்வுகளிலே இவர் முனைவர் பட்டத்தை பெறுகின்றார். இவ்வாறு இவருடைய கல்வி பின்னணி இருக்கிற போது இவர் இந்த சமூகத்துக்காக செய்த சேவைகளை நாங்கள் பார்க்கிற போது கடந்த பத்து வருடங்களாக கிராணி அமரசூரிய அவர்கள் இலங்கையுடைய திறந்த பல்கலைக்கழகத்திலே சமூக அறிவியல் பிரிவிலே சிரேஷ்ட விரிவியலாக பணியாற்றி வருகின்றார். பல்கலைக்கழக மானிய பாலின சமத்துவம் மற்றும் மற்றும் சமத்துவம் தொடர்பான குழுவிலே இவர் ஒரு அங்கத்தவராக, உறுப்பினராக இருந்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். இவர் சமூக நலம், எய்ட்ஸ் விழிப்புணர்வு மற்றும் குழந்தைகள் நலம் ஆகிய துறைகளிலே மிகவும் ஆர்வமாக தன்னுடைய செயற்பாடுகளை, பணிகளை, சமூக பணிகளை அவர் ஈடுபட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த கிராணி அவர்கள் அரசியலுக்கான ஒரு ஒரு விழிப்புணர்வை எங்கே பெறுகிறார் என்று சிந்திக்கிற போது நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த அந்த ஆர்ப்பாட்டம், அதாவது மொத்த உற்பத்தியிலே ஆறு வீதம் கல்விக்கு ஒதுக்கப்பட வேண்டி ஆஹ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தோடு சேர்ந்து ஒரு ஒரு தீவிரமான ஒரு போராட்டத்திலே கிராணி அவர்கள் ஈடுபட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். இரண்டாயிரத்தி பன்னெண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்று ஆகிய காலப்பகுதிகளில் திறந்த பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்துடைய செயலாளராக இருந்திருக்கிறார் கிராணி அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்திலே ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆகிய காலப்பகுதியிலே பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்துடைய உதவி செயலாக, அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறிலே ஆஹ் அச்சங்கத்துடைய செயலாளராகவும் இவர் பணியாற்றி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். மொத்த உற்பத்தியிலே ஆறு வீதம் கல்விக்கு ஒதுக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த முக்கியமான ஒரு கல்விமானாக நாங்கள் கிராணி அவர்களை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அண்மையிலே இந்த இலவச கல்வி தொடர்பான சில அஹ் பிரச்சனைகள் ஆஹ் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் இவர் குரல் கொடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறான ஒரு பின்னணியில தான் அரசியலுக்குள்ளே கிராணி அவர்கள் வருகின்றார். இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினராக ஆஹ் அவர் நியமிக்கப்படுவதற்கு முன்னர் இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய அரசியல் நடவடிக்கையிலே அவர் ஈடுபட்டார். இரண்டாயிரத்தி இருபது பொது தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தியுடைய கட்சியில் வெற்றி பெற்ற தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக கிராணி அவர்கள் வருகின்றார். இன்று அன்று முதல் இன்று வரை அவர் அந்த பதவியிலே வகித்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இப்படித்தான் அவருடைய அரசியல் பயணங்கள் அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அண்மையிலே நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலே அவர் எவ்வளவு அந்த கட்சிக்காக பாடுபட்டிருக்கிறார் என்பதை அவருடைய முகநூலிலே அவர் பதிவிட்ட ஒரு விடயம் சான்று பகிர்வதை நாங்கள் பார்க்கிறோம். அவர் இப்படி பதிவிட்டிருந்தார்: எங்கள் தேர்தல் பரப்புரையின் போது நான் இருபத்தோராயிரத்து ஐநூறு கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்தேன். நூற்றுக்கணக்கான கூட்டங்களில் பேசியிருப்பேன். ஆயிரக்கணக்கான மக்களை சந்தித்திருப்பேன். என்னுடைய வாழ்நாளில் மிகவும் மகிழ்ச்சியான, அதே நேரத்தில் அதிகம் சோர்வடைய வைத்த ஒரு காலகட்டம் இது என்று தன்னுடைய முகப்புத்தகத்திலே பதிவிட்டிருந்தார். இந்த கட்சிக்காக அதிகம் ஈடுபாடு கொண்டு உழைத்த ஒரு பெண்மணியாக கிராணி அவர்களை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு அரசியல் குடும்ப பின்னணி இல்லாத இலங்கையினுடைய முதல் பிரதமர் என்ற ஒரு ஒரு பேரை, ஒரு பட்டத்தை கிராணி அமரசூர அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். நான் முன்பும் இதை சொல்லி இருந்தேன். முன்னாள் பிரதமர் எஸ் டபிள்யூ டபிள்யூ பண்டாரநாயக்க கொல்லப்பட்ட பிறகு அவருடைய மனைவி சிறிமாவோ பண்டாரநாயக்க பிரதமராக பதவியேற்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதனை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு பொது தேர்தலை வெற்றி பெற்று பிரதமராக வந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது பதவியேற்றிருக்கின்ற கிராணி அமரசூர் அவர்கள் மூன்றாவது பெண் பிரதமராக எந்தவித குடும்ப பின்னணிகளும் இல்லாமல் பிரதமரான செய்தி இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி என்றுதான் கூற வேண்டும். இந்த மேலே கூறிய சிறிமாவோ பண்டாரநாயக்க, முன்னாள் பிரதமர் சந்திரிகா பண்டாரநாயக்க அவர்கள் ஒரே குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். ஏற்கனவே பிரதமர் பொறுப்பு வகித்த வந்த தங்களுடைய கணவர்கள் அல்லது தந்தை இறந்த பின்னர் தான் அந்த பொறுப்புக்கு வந்தார்கள். ஆனால் கிராணியை பொறுத்த மட்டில் தெற்காசியாவிலேயே எந்தவித அரசியல் குடும்ப பின்னணி எதுவுமின்றி பிரதமரான முதல் பெண் பிரதமர் என்றுதான் சொல்லலாம். எனவே இந்த கிராணி அவர்கள் இலங்கையுடைய பெண் பிரதமராக வந்திருக்கின்றார். தற்பொழுது அரசியல் களம் சூடுபிடித்திருக்கின்றது. அதிரடியான மாற்றங்களை தற்போதைய ஜனாதிபதி செய்து கொண்டிருக்கிறார். நாளை என்ன நடக்கும் என்று விறுவிறுப்பாக மக்கள் அனைவரும் பார்க்கின்ற அளவுக்கு ஒரு அதிரடியான மாற்றங்கள் இலங்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஊழல்கள் ஒழிக்கப்படும் என்று சொல்லுகிறார். மக்களுடைய பொருளாதாரம் மேம்படும் என்று சொல்லுகிறார். எனவே இந்த நாட்டுக்கு ஒரு எதிர்காலம் அருகிலே இருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த சூழ்நிலையிலே இவ்வாறான ஒரு கல்விமான்கள் உயர் பதவியிலே வருகின்ற போது இந்த நாடு ஒரு சரியான பாதையிலே பயணிக்கும் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறது. கிராணியை பொறுத்த மட்டுக்கு அவர் ஒரு பொறுமையானவர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு நிறைய பொறுமையுடையவராக அவருடைய தோற்றம் காணப்படுகிறது. ஒரு தூர நோக்கு சிந்தனை உடையவராக கிராணி அவர்கள் காணப்படுகிறார். ஒரு ஒரு பேச்சு திறன் மிக்கவராக, அதிலும் குறிப்பாக ஆங்கிலத்தின் மீது அவருக்குள்ள அந்த ஆளுமை, அந்த பேச்சு திறன், அது இலங்கை அரசியல் உயர் அதிகாரிகளுக்கு மிக தேவையான ஒன்று. எனவே அது வெளிநாட்டு இலங்கையரையும் ஈர்க்கின்ற அந்த சக்தி கிராணி அவர்களுக்கு இருக்கிறது. எனவே இவ்வாறான ஒரு ஒரு புதிய மாற்றம் எங்களுக்கு தேவை. பொறுத்திருந்து பார்ப்போம் இலங்கையிலே எவ்வாறான நல்ல மாற்றங்கள் நடைபெறப் போகிறது. உண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்தை கலைத்திருக்கிறார். அந்த அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது. இது எப்படி அமையப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, மறு சந்திப்போம்.